திருக்குரான் ஓதுவதின் ஒழுங்குமுறைகள். அல்லாஹ்வுக்காக ஓதுகிறோம் என்ற தூய எண்ணத்துடன் ஓத வேண்டும். கவனத்துடனும் மனோர்மையுடனும் ஓத வேண்டும். ஏனெனில் குர்ஆன் அல்லாஹ்வின் வாக்காகும். இது அல்லாஹ்வின் வேதத்திற்கு நாம் அளிக்கும் கண்ணியமாகும். அருவருப்பான இடங்களில் குர்ஆனை ஓதலாகாது. ஏனெனில் இது போன்ற இடங்களில் திருமறையை ஓதுவது கண்ணிய குறைவானதாகும். மேலும் மலஜலம் கழிப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடங்களிலும் குர்ஆனை ஓதுதல் கூடாது. கண்ணியமிக்க குர்ஆனுக்கு இத்தகைய இடங்கள் ஒருபோதும் உகந்தவையல்ல. திருக்குரானை ஓதுவதற்கு முன்பாக சபிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக் கொள்ள வேண்டும். குர்ஆனை அழகான முறையில் ராகமிட்டு ஓத வேண்டும். தொழுபவர், தூங்குபவர் போன்றோருக்கு தொல்லை தரும் வண்ணம் குரல் உயர்த்தி ஓதலாகாது. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் வெளியே வந்தார்கள். அங்கே மக்கள் குர்ஆனை சப்தமிட்டு ஓதிக்கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள், தொழுபவர் தன் இறைவனுடன் மெதுவாக உரையாடுகிறார். எனவே எதை கொண்டு அவனுடன் உரையாடுகிறார் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும். மேலும் உங்களில் ஒருவர் மற்றவருக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும் முறையில் குர்ஆனை சப்தமிட்டு ஓத வேண்டாம். குர்ஆனை ஓதும்போது நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும். அத்தோடு திருக்குர்ஆனை ஓதுபவர் சஜ்தா வசனத்தை கடந்து சென்றால் சுஜூது செய்தல் வேண்டும். யா அல்லாஹ், உனது வேதத்தை உனக்கு திருப்தி அளிக்கின்ற வகையில் ஓதுகின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. மேலும் குர்ஆனை எங்களுக்கு பாதகமாக அன்றி சாதகமாக ஆக்கி குர்ஆனை ஓதுவதன் மூலம் எங்களின் நன்மைகளை அதிகரித்து அந்தஸ்தை உயர்த்துவாயாக.